அப்பா சீக்கிரமா வரீங்களா எப்படி? அப்பா இப்பதானே போனாங்க கடைக்கு, வரதானே செய்வாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணா என்னவா? அதுக்குள்ள வாங்க வாங்கன்னு கூப்பிட்டே இருக்க. கொஞ்ச நேரம் அமைதியா இருக்க மாட்டே? நீ கொஞ்சம் அமைதியா இருக்கியா? அதெல்லாம் இருக்கட்டும், அதான் மழை நின்னுடுச்சுல, கையில எதுக்கு இந்த இலைய வச்சுட்டே இருக்கியா? அப்படி தூர போட வேண்டியனா? இப்ப நான் இந்த இலைய வச்சிட்டு இருக்கிறதுனால உனக்கு என்ன பிரச்சனை வந்துச்சா? அதெல்லாம் ஒண்ணு இல்லையா, எதுக்கு தேவையில்லாம வச்சிட்டு இருக்கேன்னு கேக்குறேன். அதான் மழை நின்னுடுச்சுல, தூர போடு. அது ஏன் இஷ்டம் சரியா? நான் கொஞ்சம் அழகா இருந்தா போதுமே, உடனே வந்துருவியா அதை தூர போடு இதை தூர போடுன்ட்டு. அமைதியா இருந்துரு. ஓ, அப்ப நீ ஸ்டைலுக்காண்டி தான் அந்த இலைய தூக்கி கையில வச்சிருக்கியோ? ஸ்டைலுக்காண்டி யாராச்சும் இலைய தூக்கி கையில வைப்பாங்களா? அது எனக்கு தெரியும் சரியா, நான் சும்மா தான் எடுத்து வச்சேன். அது பாக்குறதுக்கு அழகா இருக்குங்கிறத நீ ஒரே அதை தூர போடுன்னு சொல்லிட்டே இருக்க. ஆமா, எனக்கு ஒரு வேலையில பேரு கையிலே சுமந்துட்டு வர்றியே தூர போடுன்னு சொன்னேன், அது ஒரு தப்பா போச்சா உனக்கு? அது எனக்கு தெரியும் சரியா, எப்ப தூர போடணும் என்ன செய்யணும்ட்டு. பாட்டி என்ன இதோட பார்த்தோன்னா அவ்வளவுதான், அவ்வளவு ஹாப்பியா இருப்பாங்க. அதான் நான் இதை அப்படியே கொண்டு போயிட்டே இருக்கேன். பாட்டி ஒண்ணு பார்த்து தானே ஹாப்பியாவாங்க, இலைய பார்த்தா ஹாப்பியா பாவாங்க. அந்த இலையில அப்படி என்னதான் இருக்கோ தெரியல. அது ஒண்ணு இல்ல பூமாரிக்கா, இவங்க வருவாள்ல, இவ பெரிய பில்டப் பண்ணிட்டே வருவா பாத்துக்கோ. அதான் பாட்டி கிட்ட அப்படி காட்டுறதுக்கு தான். கண்மணி குரங்கு, அமைதியா இருந்துரு பாத்துக்கோ, இல்லன்னு வை மண்டையில ஊனி கொட்டிடுவேன். இதான் முதல்ல நினைச்சேன் உன்னை கூட்டிட்டே வரக்கூடாதுன்ட்டு. சரியா உள்ள ஆளுதான் நீ. உண்மைதானே சொல்றேன். உன்ட்ட யாராச்சும் கேட்டுமா? அமைதியா இருந்துரு. நீயும் ஒரு எக்ஸ்ட்ரா டிக்கெட் தான், உன்னை நாங்க சும்மா தான் கூட்டிட்டு வந்தோம், ஐயோ பாவமேன்ட்டு. இப்போ என்னன்னு பார்த்தா ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க. இங்க பாரு, பாட்டி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் யாரு வந்தாலும் நீ என்ன அக்கான்னு தான் கூப்பிடணும், புரியுதா? அதெல்லாம் என் வாயில வராது சரியா, ஓடி போயிடு. ஓ, அப்ப என்ன அக்கான்னு கூப்பிட மாட்டியோ? உனக்கு இருக்கு பாத்துக்கோ.
போலாமா எப்படி?
அப்பா, இந்த கண்மணியை கொஞ்சம் பாருங்களா, சும்மா என்ன ஏதாவது வம்பிழுத்துட்டே இருக்கா. இதுக்கு தான் நான் முதல்ல சொன்னேன் இவ்வளவு கூட்டிட்டே வர வேணான்ட்டு. அப்பா, நான் ஒண்ணுமே பண்ணலப்பா.
ரெண்டு பேருக்கும் வேற வேலை இல்ல, இங்க வச்சு இப்படி சண்டை போட்டு இருக்கீங்க. பாட்டி வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ஏதாவது சண்டை போட்டீங்கன்னா உங்க அம்மாக்கு தான் ஃபோன் பண்ணணும் பாத்துக்கோ.
அதெல்லாம் நான் பாத்துக்கிட்டு சித்தப்பா, எதுவுமே சண்டை வராது. நம்ம போலாமா? பாட்டிக்கு என்ன வாங்கியிருக்கீங்க?
ஸ்வீட் தான் வாங்கியிருக்கேன்.
அப்பா, அப்ப எங்களுக்கு ஸ்வீட்?
எப்படினாலும் உங்க பாட்டியா சாப்பிட போறாங்க, நீங்க தான் சாப்பிட போறீங்க.
ஆமால, சரி ஓகே. இருந்தாலும் நீங்க எங்களுக்கு ஒரு பாக்ஸ் வாங்கியிருக்கலாம்ல.
எக்ஸ்ட்ரா தான் வாங்கியிருக்கேன், நீங்க தானே சாப்பிட போறீங்க. சரி வாங்க போலாம்.
அப்பா அப்பா ஒரு நிமிஷம், எனக்கு கரும்பு வேணும் பாத்துக்கோ. பிபி, அத பாட்டி வீட்டுக்கு தானே போறோம், அங்க இல்லாத கரும்பா? அங்க கண்டிப்பா பாட்டி நமக்கு வாங்கி தான் வச்சிருப்பாங்க. நீ ஒவ்வொரு இடமா நின்னு உங்க அப்பா கிட்ட ஒண்ணு ஒண்ணா கேட்டுட்டே இருக்காத. இங்க பாரு பூமாரி, அது என்னோட அப்பா சரியா? அவங்க கிட்ட நான் என்னனாலும் கேப்பேன், அதுக்கு எனக்கு எல்லா உரிமையும் கிடக்கு. நீ தேவையில்லாம ஏதாவது சொல்லிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான் சொல்லிட்டேன் உனக்கு. ஐயோ பாவம் பூமாரி அக்கா, அவகிட்ட எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்க நீ இப்போ? கண்மணி, உன் வேலையை பார்த்துட்டு போறியா? சரியான திமிரு பிடிச்சது பாச்சா, ஏன்டா இதை கூப்பிட்டு வந்தோன்ட்டு இருக்கு. பூமாரி அக்கா, நம்ம ரெண்டு பேரும் மட்டும் வந்திருக்கணும் என்ன?
சரி விடு, உன் இஷ்டம், வாங்கணும்னா வாங்கிக்கோ. உடனே வந்துருமா உனக்கு கோவம்? இது முதல்ல அமைதியா இருந்துட வேண்டியனா, தேவையில்லாம என்கிட்ட பேட்ச் வாங்கியிருக்க மாட்டீல்ல? ஆமா, நீ பெரிய இவ, உன்கிட்ட பேட்ச் வாங்கினதுக்குலாம் இப்ப எனக்கு ஒரு வருத்தமும் கிடையாது சரியா? தேவையில்லாம கரும்பு வாங்குறியேன்னு உன்னை கூப்பிட்டேன். பாவம்ல சித்தப்பா, ஓர் இடமா நின்னு நின்னு வந்துட்டே இருக்காங்க, அதனாலதான் சொன்னேன் பாத்துக்கோ. அதெல்லாம் எனக்கு தெரியும், எங்க அப்பா எனக்காண்டி என்னன்னாலும் வாங்கி கொடுப்பாங்க. நீ கொஞ்சம் அமைதியா இரு சரியா? அப்பா கரும்பு வாங்கி கொடுங்கப்பா, அந்த பச்சை கலர் கரும்பு நான் எங்கேயுமே பார்த்ததே இல்ல பாத்துக்கோங்க.
சரி சரி, கரும்பு என்ன விலை?
100 ரூபாய்க்கு தரலாம்.
அண்ணா அண்ணா நடுவுல இருக்குல்ல அந்த கரும்பு கொடுங்க.
ஆ சரி பாப்பா, இந்தா.
ஆ, இந்த கரும்பு நல்லா இருக்குமா? அந்த அந்த பச்சை கலர்ல இருக்குல்ல அது நல்லா இருக்குமா?
ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும், கலர் மட்டும்தான் வேற.
அப்ப எப்படி அது கலர் மாறியாச்சு?
தெரியாது பாப்பா.
ஆமா, இவ பெரிய சயின்டிஸ்ட், அவங்க கிட்ட எல்லாம் கேட்டுட்டு இருக்கா. வேற வேலை இல்ல உனக்கு? கண்மணி, இதெல்லாம் பொது அறிவு சரியா? உனக்கெல்லாம் எங்க அது வரப்போகுது? அமைதியா இரு. ஆமா, உனக்கு மட்டும் அப்படியே வந்துரும் பாரு, இருக்கிற அறிவே கிடையாது உனக்கு. நீ வந்து பொது அறிவை பத்தி பேசுறியாக்கோ?
சண்டை போடாதீங்க ரெண்டு பேரும். பூமாரி, உனக்கு எந்த கரும்பு வேணும்?
எனக்கு வேணாம் சித்தப்பா, கரும்பு வேணாம்.
ஏன் அப்படி சொல்ற? நீயும் ஒண்ணு வாங்கிக்கோ, இந்தா.
இல்ல இருக்கட்டும், வேணாம் எனக்கு.
ஏன் எதுக்கு வேணாங்கிற?
வேணாம், எனக்கு கரும்பு அவ்வளவு பிடிக்கல, வேணாம். நான் பாட்டி வீட்டுல போய் சாப்பிட்டுக்கிறேன்.
சரி அப்போ இந்தா, இந்த ஸ்வீட் பாக்ஸை நீ கையில வச்சுக்கோ.
அப்பா, அவகிட்ட எதுக்கு கொடுக்குறீங்க Sweet box?
ஏன் கொடுத்தா என்ன?
ஆ, நல்ல கதையா இருக்க, என் கையில கொடுங்க அத.
நீ தான் கரும்பு வச்சிருக்கீல, எப்படின்னாலும் அதை போய் பாட்டிக்கு தானே கொடுக்கறதுக்காக வாங்கி வச்சிருக்க. நீ கரும்பு கொடு, பூமாரி ஸ்வீட் பாக்ஸை கொடுக்கட்டும், சரியா?
அடடே, நல்ல கதையா இருக்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது. Sweet box என் கையில தான் தரணும் பாத்துக்கோங்க. நான் தான் பாட்டி கிட்ட ரெண்டையுமே கொடுப்பேன். எதுக்கு நீ எதுக்கு ரெண்டையும் கொடுக்கணும்? பூமாரி அக்கா ஒண்ணு கொடுக்கட்டும், நீ ஒண்ணு கொடு. இல்லனா நீ கரும்பு பூமாரி அக்கா கிட்ட கொடு, Sweet box நீ கொடு. கண்மணி, நான் அப்பவே உன்னை சொல்லிட்டேன்ல அமைதியா இருந்துருன்ட்டு. தேவையில்லாம என்கிட்ட பேசிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோ, உனக்கு அவ்வளவுதான் மண்டையில கொட்டு விழுந்துரும் பாத்துக்கோ. எங்க உன் கையை வச்சு நீ கொட்டி தான் பாரு, அப்புறம் இருக்கு உனக்கு.
சரி சரி, சண்டை போடாதீங்க. எப்போ பாரு சண்டை தான்.
என்ன பாட்டிமாவை ஆள காணோம்? பாட்டிமா, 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 அமைதியா இரு, பாட்டிமாவே வெளியே வருவாங்க. நீ இப்படி சத்தம் போட்டுட்டே இருந்தேன்னு வச்சுக்கோ, பாவம் அவங்க பயந்துட போறாங்க உன் சவுண்ட கேட்டு. இங்க பாரு கண்மணி, என் வாய்ஸ் எவ்வளவு ஸ்வீட் தெரியுமா? அதை பார்த்து எப்படியாச்சும் பாட்டிமா பயப்படுவாங்களா? உன் வாய்ஸ் இருக்குல்ல, அதான் பயமா இருக்கும். நைட்டெல்லாம் நீ பேசணும்னு வச்சுக்கோயா, ஐயோ பேய் அப்படிங்கிற மாதிரி தோணும் தெரியுமா? ஆமா, உன் வாய்ஸ் பெரிய நல்ல வாய்ஸ் பேரு, உன் வாய்ஸ் தான் எங்க எல்லாருக்கும் பயமா இருக்கும். பூமாரிக்கா அப்படிதானே? இவ வாய்ஸ் நல்லாவே இருக்காதுல்ல. அமைதியா இரு கண்மணி, ஏன் தேவையில்லாம சத்தம் போடுற? நானா பூமாரிக்கா சண்டை போடுறேன், நீ என்ன சொல்ற பாத்தியா? அவ பேசுனதுதான் அப்ப நியாயமாக்கும். அவ பேசுனது நியாயம் இல்லல, அவ தான் புத்தி இல்லாம பேசிட்டு இருக்கா. உனக்கு இருக்குல்ல எல்லாம். ஆமா ஆமா, இந்த ரெண்டுக்கும் ரொம்ப இருக்கு பெரிய புத்தி, எனக்கு தான் நல்லா இருக்கு.
அதான் பாட்டி ஊருக்கு எப்படியோ பிளான் போட்டு வந்துட்டேன். அப்புறம் எக்ஸாம் பேப்பர் அப்படி இப்படின்ட்டு இங்கேயும் நேரத்தை கழிச்சிட வேண்டியதுதான். பூமாரியும் கண்மணியும் எப்படியாச்சும் அவங்க அனுப்பிடணும். ஸ்கூல் திறக்கையில எங்க அம்மா ஃபோன் பண்ணுவாங்கல்ல, அப்ப பூமாரி கண்மணி போற மாதிரி ஏதாச்சும் பிளான் பண்ணணும். யோசி தீபி, யோசி. என்ன உனக்கு நீயே பேசிட்டு இருக்க? நாங்க கூட அரை வெட்டுன்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம், இப்ப முழு வெட்டாயிட்டியோ? கண்மணி, என் பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்கு பாத்துக்கோ. என்ன தேவையில்லாம கோவப்பட வச்சுட்டு இருக்காத. நானே இன்னைக்கு அழகா ட்ரெஸ் பண்ணிருக்கேன்ட்டு கொஞ்சம் ஸ்மைலி ஃபேஸோட இருக்கலாம்னு பாத்துட்டு இருக்கேன். தேவையில்லாம என்ன கோவப்பட வச்சேன்னு வச்சுக்கோயே, அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் பாத்துக்கோ. ஆமா, இவ பெரிய இவ பொரிய அங்கிட்டு. என்ன இந்த பாட்டிமா என்ன வெளியே வரவே காணோம், உள்ள இருக்காங்களா இப்படி? பாட்டிமா, பாட்டிமா உள்ளேயா இருக்கீங்க?
அத்தை.
அட வாங்க வாங்க, இவ்வளோ நேரம் உங்களுக்காண்டி தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். வெயிட் பண்ணிட்டே இருந்தேன், வரவே இல்லையேன்ட்டு இப்போ தான் பக்கத்து வீடு வர போனேன், அதுக்குள்ள வந்துட்டீங்க போல. வாங்க மாப்பிள்ள, உள்ள போலாம் வாங்க. தீபி கண்ணு, பூமாரி, கண்மணி எப்படி இருக்கீங்க? பாட்டிமா நாங்க நல்லா இருக்கோம், நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு ஹாப்பி பொங்கல். Thanks thanks. பாட்டிமா இங்கிலீஷ்ல பேசுறீங்க? ஏன்டி பேசினா என்னவா? எங்க பாட்டிமா அப்படிதான் பேசுவாங்க, உன்ன மாதிரியா? ஒண்ணும் தெரியாம இருக்கிறதுக்கு. கண்மணி ரொம்ப பண்ணிட்டு இருக்க, முட்டை கூட நோண்டிடுவேன் பாத்துக்கோ. சரி சரி, உள்ள வாங்க. பாட்டிமா வீடெல்லாம் அழகா இருக்கு, நல்லா டெக்கரேட் பண்ணிருக்கீங்க. யார் பண்ணா? நான் எங்க பண்ணேன், இந்த பக்கத்து வீட்டு பிள்ளைங்க தான் வந்து பண்ணி விட்டுட்டு போச்சுங்க. இந்த பூவெல்லாம் வச்சா அழகா இருக்குன்ட்டு அதுங்க தான் சொல்லுச்சுங்க. நல்லா இருக்குல்ல?
அத்தை, நான் கிளம்பணும். பிள்ளைங்க கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க. அப்புறமா நான் வந்து கூட்டிட்டு போய்க்கிடுறேன்.
என்ன மாப்பிள்ள வந்தோட கிளம்பணும்ட்டு இருக்கீங்க? உள்ள வாங்க, இருந்துட்டு 2 நாள் சாப்பிட்டு அப்புறமா போலாம்.
இல்ல இல்ல, டிம்மு தான் வந்து விடுறதா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவனுக்கும் கொஞ்சம் வேலையாயிடுச்சு. அதனால தான் நான் வர்ற மாதிரி ஆயிடுச்சு. எனக்கும் ஒரு முக்கியமான வேலை இருக்கு. பிள்ளைங்களை விட்டுட்டு நான் போலான்ட்டு தான் வந்தேன். நான் இன்னொரு நாளைக்கு வர்றேன்.
பூமாரியும் அஞ்சலியும் கொஞ்ச நாளைக்கு இங்க வந்து விடலாம்ல? சரி, ஒரு கொஞ்ச நாளைக்கு வேணாம், ஒரு 2-3 நாளாச்சு பொங்கலோட ஒட்டி இங்க வந்து இருக்கலாம்ல. ஏன் அதுங்க அங்கேயே இருக்குதுங்க?
என்ன பண்றது, இது அவசர முடிவு தான். தீபி தான் உங்களை பார்க்கணுன்ட்டு ஒரே ஆடம், அதனால கிளம்புற மாதிரி ஆயிப்போச்சு.
தீபி அப்படியாடி, பாட்டி மேல அவ்வளவு பாசமா உனக்கு? ஆமா, இவளுக்கு எங்க பாசம் இருக்க போகுது, வேஷம் வேணா இருக்கும். அட ஆமா பாட்டி, என் கனவுல நீ வந்து தெரியுமா? அட அப்படியா? ஆமா, அதான் உன்னை நான் நேர்லயே பார்க்க வந்துட்டேன்.
சரிங்க அத்தை, நீங்க பிள்ளைங்களை பார்த்துக்கோங்க, நான் கிளம்புறேன். இந்த ஸ்வீட் உங்களுக்காண்டி வாங்கிட்டு வந்தோம், இந்தாங்க.
இதெல்லாம் எதுக்கு இப்போ, பிள்ளைங்க கிட்டே கொடுங்க.
எப்படின்னாலும் அதுங்க தான் சாப்பிட போறீங்க, சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்காக தான். இந்தாங்க வாங்கிக்கோங்க. அப்ப நான் கிளம்புறேன் அத்தை.
ஆ சரிங்க மாப்பிள்ள. பாட்டி, உன் சாரி என்ன அழகா இருக்கு தெரியுமா? இதான் உங்க பொங்கல் சாரியோ? ஆமா தீபி, உங்க 3 பேரோட பொங்கல் Dress இதானா? ஆமா பாட்டி, யாருக்குள்ளது நல்லா இருக்கு? அதெல்லாம் உள்ள போய் பேசலாமா? இப்பவே எல்லாத்தையும் சொல்லணுமோ உனக்கு? முதல்ல எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்து சொல்லு. அட ஆமா இல்ல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்களா? உங்க எல்லாருக்கும் எங்களோட பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் உங்க எல்லாருக்கும் எப்படி போச்சுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. நல்லா என்ஜாய் பண்ணீங்களான்ட்டு. எல்லாரும் என்ன கலர் ட்ரெஸ்ன்ட்டு அந்த கலர் ஹார்ட் கொடுங்க. ஹாப்பி பொங்கல்.